சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய ப்ரோக்ராம்ல நிறைய ஜோதிடர்களை ஒரு வார்த்தை பேசி நம்ம பார்த்துருப்போம்.
ம்
இந்த ராசிக்காரர்கள் இந்த க ராசிக்கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும் லைஃப்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சு ரிஷபத்துக்கு வந்து வைரம் சொல்லுவாங்க, புதனுக்கு வந்து மாணிக்கம் அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க.
ம்
அதை எனக்கு கரெக்டாக சொல்றேன்னு தெரியல.
ஓகே ஓகே
ஆஹ் நம்ம நான் என்ன கேட்கறேன்னா, எந்த ராசிக்காரர்கள் எந்த கற்கள் போடணும்னு நான் கேட்கல.
ஓகே
எந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் எந்த ராசி கற்கள் போடக்கூடாது. ஏன்னா சில விஷயம் நம்ம போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சேஃபா இருப்போம்.
ஓகே
போடுறதுன்றது அதிர்ஷ்டத்துக்காக, நான் அதிர்ஷ்டத்துக்காக நான் கேட்கல, நமக்கு வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து நம்ம தற்காத்து கொள்வதற்காக நான் கேட்குறேன்.
சரி,
யா எந்த ராசிக்காரர்கள் எந்த ராசி கற்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ஓகே. இல்ல, கேள்வி நுணுக்கமா கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆனா அந்த கேள்வி நமக்கு கேள்விக்கான பதில் நான் வந்து விளக்கமா சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர் வந்து மக்களுக்கும் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் குறிப்பா கமெண்ட் செக்ஷன்ல இப்ப கமெண்ட் பண்ணக்கூடிய நேயர்களுக்கு நம்ம கொடுத்துடணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ராசி கற்களை ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது.
ஆமா,
ஓகேங்களா? அதாவது உங்களுக்கே தெரியும், நம்ம பதினோரு வருஷமா இந்த துறையில இருக்கிறோம். இந்த பதினோரு வருஷமா நம்ம இது வரைக்கும் ஒரு ராசி கல்லையும் இந்த ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கல்லை போடுங்க, இந்த கர்மாவுக்கு இந்த ஸ்டோன் யூஸ் பண்ணுங்க நம்ம சொன்னதே கிடையாது. இது வரைக்கும் சொன்னது கிடையாது. ஓகே, ஸோ அப்ப அதுல வந்து தனிப்பட்ட முறையில ஒரு கல் வந்து ராசிக்கல் போடுறதுனாலயோ நவரத்தன கற்கள்ல ஏதாச்சும் ஒருத்த போட்டுக்கிறதுனால ஒருத்தரோட லைஃப் மாறிடுமா, அல்லது அந்த கல்லை யூஸ் பண்றதுனால உடனே அவருக்கு வந்து அதிர்ஷ்டம் கொட்டிடுமா அப்படின்ற விஷயத்துல எனக்கு நம்பிக்கை, எனக்கு பெருசா அதுல நம்பிக்கை இல்லை, எனக்கு பெருசா அதுல வந்து உடன்பாடு கிடையாது. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஸ்டாண்ட், என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். இதை நான் இங்க பதிவு பண்ணிடுறேன். இப்ப நம்ம டாபிக் உள்ள போவோம். யார் எதை போடக்கூடாதுன்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்கு வந்து இப்ப நம்ம போவோம். ஆஹ் அதுல வந்து நமக்கு எட்டு கர்ம பதிவுகள் இருக்கு. இப்போ கேது அப்படின்ற அப்படின்ற பேர்ல கர்மா கிடையாது, மிச்சம் ராகு வரைக்கும் இருக்குது, சூரியன்ல ஆரம்பிச்சு. கரெக்டுங்களா? இப்போ ஒவ்வொரு கர்மாவுக்கும் நம்ம கர்ம பதிவை பத்தி சொல்லும் பொழுது, நம்ம கர்மாவை பத்தி வீடியோ சொல்லும் பொழுது ஆஹ் நிறைய ஆட்கள் வந்து என்ன தெரியுமா பண்றாங்க, ஆஹ் விஷால் சார் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு இந்த குறிப்பிட்ட கர்மா இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு, அதனால அந்த அந்த கிரகத்துக்கான கல்லை போடுங்க, போட்டா அதுக்கு நிவர்த்தி அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ஓகே, இருக்கலாம்.
நடக்குது, நிறைய இடத்துல நடக்குது. ஆமா, என் அது வந்து அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஆஹ் நமக்கு வந்து இப்ப சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் எதுமா? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, நாலே நட்சத்திரம் இல்லைங்களா?
பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி,
பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, இந்த நாலு நட்சத்திரத்துக்கு சந்திரன் கர்மா இருக்கு. இந்த நாலு நட்சத்திரத்துல யாராச்சும் பிறந்து இந்த ப்ரோக்ராம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இப்ப நான் சொல்ற விஷயத்தை கேளுங்க. உங்களுக்கு சந்திரன் கர்மா இருக்கு, அதனால சந்திரனுடைய காரகத்துவமான முத்து இருக்குல்ல, முத்து வந்து நீங்க போடுங்க, போட்டா சந்திரன் கர்மாவுக்கு தீர்வுன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு ஓடி போயிருங்க, அதை வாங்காதீங்க, சொன்னவங்களை விட்டு விலகுங்க, முதல்ல அவங்களோட கான்டாக்டை கட் பண்ணுங்க.
முத்து. ஓகே ஓகே,
ஏன் சொல்றேன் அப்படின்னா, சந்திரன் கர்மா யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்கள் முத்து அணிய அணிய அந்த கர்மானுடைய வீரியம் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகுமே ஒழிய குறையாது.
ஓகே.
ஓகேங்களா? கிளாஸ்ல நம்ம வந்து எழுதி போடுறோம்ல, இந்த இத இந்த கர்மாவுக்கு இந்த அணிகலன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போட்டு பக்கத்துல இன்டூ தான் போடுவோம்.
ஓகே.
சந்திரன் கர்மா இருந்துச்சுன்னா முத்து போடக்கூடாது. பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரம் முத்து அணிய கூடாது.
ஒருவேளை சந்திரன் கர்மா அவங்களுக்கு அது பாசிட்டிவாவே இருக்கு, குக்கிங்ல எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க,
அது டிஃபால்ட்டா பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா அவங்க மோதிரம் அணிஞ்சாலும் அணியலைனாலும் அது பாசிட்டிவ் தானே.
ஓகே, கரெக்ட். ஆனா நெகட்டிவ் இதெல்லாம் அதனால இருக்குங்களா?
உம் இப்ப இப்போ இல்லம்மா, அது நீங்க கேட்ட கேள்வி கரெக்டா. ஆனா நான் அதுக்கு எப்படி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்னா, நம்ம ஏற்கனவே கர்மானோட டெஃபினேஷன்ல ஒண்ணு சொல்லியிருக்கோம். ஒரு கர்மாக்குள்ளேயே பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவ் இருக்கும் சொல்லியிருக்குமா?
நெகட்டிவ் இருக்கும். Correct correct.
அப்போ பாசிட்டிவ் அதிகமாகும் போது நெகட்டிவ் அதிகமாகும்ல.
ஆமா.
ஓகேங்களா? அப்ப நெகட்டிவ் பாசிட்டிவ்னா என்ன? உறவுகளை அரவணைச்சு போறது, முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு போறது பாசிட்டிவ். சைக்காலஜி, ஒரு மனுஷனை பார்த்த உடனே அவனுக்கான மனநிலை என்னன்னு டக்குன்னு இப்படி உணர்தலையே உண உணர்ந்துடுறது, அது பாசிட்டிவ்.
ஓகே.
நீங்க சொல்ற சமையல் கலை பாசிட்டிவ். ஓகேங்களா? தோட்டக்கலை, விவசாய கலை, இதெல்லாம் பாசிட்டிவ். இதெல்லாம் சந்திரனுடைய பாசிட்டிவான விஷயங்கள். ஓகே. நீச்சல் திறமை, இதுவும் சந்திரனுடைய பாசிட்டிவான விஷயங்கள். அது நெகட்டிவான விஷயம், இதுக்கெல்லாம் ஆட்படுறது, இதனால பாதிக்கப்படுறது, இது நெகட்டிவ்ங்களா?
கரெக்ட்.
ஓகே.
ஓகே,
அப்போ பாசிட்டிவ் அதிகமாகும்னா சைடு எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய அட்வர்ஸ் எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் அதிகமாகும்ல.
இருக்கலாம்.
ஓகேங்களா?
கரெக்ட்.
அதனால அப்போ வீரியத்தை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி விட்டுறது ஓகே ரேட்டு. வீரியம் அதிகமாச்சுன்னா நல்லது அதிகமானா பரவாயில்ல, கூடவே சேர்ந்து கெட்டதும் அதிகமாச்சுன்னா
ஓகே. இது ஏன் நான் கேட்குறேன்னு, நிறைய பேர் கர்மாவோட நெகட்டிவ் பத்தியே தான் இங்க பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
அது போடக்கூடாது, இப்படி பண்ணா ஆபத்து, என்ன நெகட்டிவாவே சொல்றாரு சார் அப்படின்னு கேட்பாங்க.
ம் ஆஹ் அதுக்கு நான் இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன்.
அதுக்காக தான், அவங்களுக்காக தான் கேட்டேன்.
உங்களுக்கு சந்திரன் கர்மா இருக்குது. சந்திரன் வந்து தாய் தானமா?
ஆமா.
ம் தாய் தாய் வழி மூலியமா கனெக்ட் ஆகக்கூடிய சொந்தங்கள் வந்து சந்திரன், கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஏற்கனவே சந்திரன் கர்மா உங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு அம்மா கூடவோ அம்மா வழி சொந்தம் கூடவோ டக்கஃபார் இருக்குதுன்னு வச்சுங்க, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுங்க. யாராச்சும் உங்ககிட்ட வராங்க, சார் உங்களுக்கு சந்திரன் கர்மா இருக்குது, அதனாலதான் உங்களுக்கு தாய் தாய் வழி உறவு கூட உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்குது, அதனால இந்த முத்து அணிஞ்ச மோதிரத்தை போடுங்க, இந்த முத்துன்ற அந்த கல்லை யூஸ் பண்ணுங்க, அது யூஸ் பண்ணீங்கன்னா அந்த பிரச்சனை சரியாகும் சொல்றாங்கன்னு வச்சுங்க. போடலாமா? அப்படி போட்டா இருக்கிற பிரச்சனை இன்னும் ஜாஸ்தி ஆகும்.
கரெக்ட்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இங்க இங்க சிக்கலே நம்ம ஆட்கள் எப்பொழுதுமே ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கிறவங்க எதை தின்னா பித்தம் தெளியுன்ற மைண்ட் செட்ல இருப்பாங்க.
ஆமா.
ஓகேங்களா? என்னோட வீடியோவும் பார்ப்பாங்க, மற்ற ஜோதிடர்களுடைய வீடியோவும் பார்ப்பாங்க, கம்பைனா புரிஞ்சுப்பாங்க மக்கள் எப்பவுமே.
ஆமா.
டிஎன்ஏ அஸ்ட்ராலஜினா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு தனியா புரிஞ்சுக்க மாட்டாங்க, கரெக்டுங்களா? அப்போ கம்பைனா புரிஞ்சுக்கும் போது விஷால் சார் இந்த நட்சத்திரத்துக்குலாம் சந்திரன் கர்மா இருக்குன்னு சொல்றாரு. அப்ப சந்திரனுக்கு ரெமடின்னு அந்த முத்து சொல்றாங்க. அப்ப இந்த கர்மா இருக்கிறவங்க அந்த அந்த ஸ்டோனை போடலாமே, வாங்கி போட்டாங்கன்னா என்ன ஆகும்? இருக்கிறது இன்னும் ஜாஸ்தி ஆகும்.
கரெக்ட்.
ஓகேங்களா? அதனாலதான் சொல்றேன். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரம் என்ன கர்மாமா?
புதன் கர்மா,
புதன் கர்மா. நீங்க இப்ப சொல்லுங்க, புதனுக்கான கல் எது?
மரகதம்.
மரகத கல்லு.
நீங்க ஓப்பனா சொல்லுங்க, ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்தினால என்னென்ன நன்மை இருக்குது, என்னென்ன பாதிப்பு வருது, இது நம்ம பல ப்ரோக்ராம்ஸ்ல பேசியிருக்கோம்.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா? இப்போ இப்ப அவங்க இது மரகதக்கல் வாங்கி போடுறாங்க, நன்மை மட்டும் அதிகமாகுமா பாதிப்பு அதிகமாகுமா?
பாதிப்பும் தான்.
பாதிப்பு அதிகமாகும் அல்லவா?
கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன், அந்த நன்மையும் அதிகமாகி பாதிப்பும் ஏன் அதிகமாகணும்? நன்மையும் பாதிப்பும் பேலன்ஸ் நம்ம பண்ணிட்டு போலாமே, அவ்வளவுதானே, அவ்வளவுதான்.
கரெக்ட்.
சரி, இன்னும் உங்களுக்கு ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் சொல்றேன். ஆஹ் நீல கல் எந்த எந்த கிரகத்துக்கு சொந்தம்?
சனிங்களா?
சனி.
ஓகே.
கரெக்டுங்களா? திருப்பதியில பெருமாளுக்கினுடைய நெத்தியில இருக்கக்கூடிய நீலக்கல் இன்னைக்கும் அதுக்கு வந்து அங்க பக்கத்துல நிக்கிறதுக்கே வந்து லட்சக்கணக்குல வந்து பே பண்ணணும் ஸ்பெஷல் தரிசனத்துக்கு.
ஆமா, ஆமா. நீலக்கல்.
கரெக்டுங்களா?
ஆமா.
ஓகே. ஆஹ் நீலக்கல்லு எதுக்கு எதுக்கு பரிகாரமா பரிந்துரை செய்வாங்க? சனி, ஏழரை சனியோ அஷ்டம சனியோ, சனினால பாதிப்பு வந்துச்சுன்னா உடனே நீலக்கல் இதுதான் பரிந்துரை செய்வாங்க. ஆனா அந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு உடனே டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ப்ரோக்ராம் பாக்குறாங்க. இப்போ சனி கர்மா கொண்ட நட்சத்திரங்கள் எது எதுமா?
புனர்பூசம்,
புனர்பூசம், சுவாதி, அவிட்டம்.
அவிட்டம்.
கரெக்டுங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க, புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இவங்க எல்லாம் நீலக்கல் போடலாமா?
கூடாது.
உம் ஏன் கூடாது? சனியினுடைய நன்மை மட்டுமல்ல, சனியினுடைய பாதிப்பு இன்னும் ஜாஸ்தியாகும்.
கரெக்ட்.
இப்போ புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் ஆஹ் சனி கர்மா கொண்டிருக்கு. சனி வந்து என்னது, செய்யற தொழிலுக்கு தகுந்த ஊதியம் வரல ஒண்ணு. அப்படி இல்லை அப்படின்னா உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கல, நம்பர் டூ. நம்பர் த்ரீ, உறவுகள்ல குறிப்பாக மூத்த சகோதரர், அக்கா அண்ணன் அந்த உறவு, அப்புறம் சித்தப்பா இந்த உறவு, இந்த உறவு வழி பிரச்சனை இருந்துட்டு இருக்குது, கிளாஷஸ் இருந்துட்டு இருக்குது, அந்த உறவு கிட்ட ஏமாறுறாங்க, ஏதோ ஒண்ணு நடக்குது. ஓகேங்களா? இப்போ இவங்க நீலக்கல்லு ஒரு புனர்பூச நட்சத்திரக்காரு, சுவாதி நட்சத்திரக்காரு, அவிட்டம் நட்சத்திரக்காரு நீலக்கல் போடுறாரு. இப்போ இந்த உறவு பிரச்சனை தீந்துருமா இல்ல சண்டை பெருசாகி உறவே முறிஞ்சிருமா? இப்ப இதுல வந்து நன்மையும் இருக்கு தீமையும் இருக்குல்ல, எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்கு.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? அதனாலதான் சொல்றேன், இது சின்ன விஷயத்த ஊதி பெருசாக்குற வேலை இது. நீங்க அந்த மாதிரி மோதிரத்தை அணியிறது அப்படின்றது, அந்த மாதிரி கல்லை நீங்க யூஸ் பண்றது அப்படின்றது ஒண்ணுமில்லாத விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறது, அவ்வளவுதான். இப்போ சூரியனுக்கு வந்து என்ன ரத்தனம்? மாணிக்கம்.
மாணிக்கம்.
ஓகேங்களா? மாணிக்க கல் அப்படின்னு சொல்லிட்டு விற்கப்படுது, அந்த கல்லையும் வாங்கி அணியிறாங்க பல பேர். ஆனா நீங்களே சொல்லுங்க, மாணிக்க கல்லு ஒரிஜினல் யாருக்காவது கிடைக்குமா? ஒரிஜினல் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? நாகத்துக்கிட்ட இருந்தா எடுக்கணும்.
ஆமா.
நாகத்துக்கிட்ட இருந்து எடுத்தவங்க யாரு? உண்மையிலேயே அதை பார்த்தவங்க யாரு?
கரெக்ட். சரி.
இந்த ப்ரோக்ராம்ல பார்த்தவங்க எத்தனை பேர் நீங்க அதை பார்த்திருக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு மாணிக்க கல்லு சொல்லி விற்கப்படுது இல்ல, அதெல்லாம் உண்மையிலேயே ஒரிஜினல் மாணிக்கமா? அப்படி உருவாக்கப்பட்டு விற்கிறாங்க. கரெக்டுங்களா? ஓகே. அப்ப அதனால முதல்ல என்ன பயன்? அதை நீங்க ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கினா என்ன, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கினா என்ன? சரி, இவ்வளவு இருக்குல்ல, நம்ம இப்ப ஆடம்பரத்துக்கே வருவோம். ஓகேங்களா?
சுக்கிரன் கர்மா என்னென்ன நட்சத்திரமா?
திருவாதிரை, சித்திரை, திருவோணம்,
திருவாதிரை, சித்திரை, திருவோணம். ஓகேங்களா? திருவாதிரை, சித்திரை, திருவோணம் எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயம் உங்க வீட்டுல, அதாவது என்ன சொல்றது, அதை பயன்பாடு பயன்படுத்துறத வந்து ஒண்ணு முடிஞ்சா தவிர்த்துக்கோங்க. அப்படி முடியலையா அளவை குறைச்சுக்கோங்க. அதுல நம்பர் ஒன் வைரம். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் வைரம் பயன்படுத்தவே கூடாது. ஓகேங்களா? பயன்படுத்தினா என்ன சார் ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே சுக்கிரன் கர்மாவனால அத்தை வழி உறவு, அது திருமண உறவு, திருமண வாழ்க்கை, பெண்கள் சந்தோஷமா இல்லாம இருக்கிறது, தாம்பத்திய தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி வந்து யூட்ரஸ்ல பிரச்சனை வருது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை பரம்பரை பரம்பரையா ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட விஷயம்.
அந்த பதிவுகளை தாங்கி பிறக்குறாங்க. இந்த வைரம் போட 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 இருக்கிறது இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும், குறையாது. அதுக்கு அது பரிகாரம் கிடையாது. குண்டு மணி வைரமா இருந்தாலும் ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த அணிகளெல்லாம் யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது. வாங்கி ரேட் ஏறினதுக்கு அப்புறம் நீங்க ஏதாச்சும் விற்கணும்னு நினைக்கிறீங்களா? விற்கிறதுக்காக நீங்க வாங்கி வைக்கிறீங்களா? ஓகே. ஆனா நீங்களே சொல்லுங்க, அவ்வளவு காசு கொடுத்துட்டு வைரம் வாங்கிட்டு போடாம இருப்போமா? ஒரு வைர கம்மல், மூக்குத்தி, இவ்வளவுண்டு மூக்குத்தி தான், ஆனா அதுல வைரம் காஸ்ட்லி.
ஆமா,
அவ்வளவு வாங்கிட்டு போடாம இருக்க மனசு வருமா? மனசு வராது. திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் எழுதி வச்சுக்கோங்க. வைரத்தை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க, தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. அப்போ இதை பார்க்கும்போது இன்னொரு கேள்வி வரும், சார் அப்போ வெள்ளி வந்து சுக்கிரன் தானே சார், வெள்ளி எப்படி சார் அவாய்ட் பண்ண முடியும்? அவாய்ட் பண்ண முடியாதுதான். முடிந்தவரை குறைத்துக் கொள்ளுங்கள், குறைவாக பயன்படுத்துங்கள்.
குரு கர்மா இருக்கிறவங்க அப்ப கோல்டு ஆச்சுங்களே.
அதான் அதான் வர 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 அந்த வர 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 குரு கர்மா.
புஷ்பராகம் ஓகே.
ஓகேங்களா? இப்போ வந்து எப்படின்னா சுக்கிரன் கர்மாக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஆஹ் அதே மாதிரி குரு கர்மா என்னென்ன மூணு நட்சத்திரமா?
மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம்.
அஸ்தம், உத்திராடம். கரெக்டுங்களா? நான் வெள்ளிக்கு சொல்லும் பொழுதே பஞ்சாயத்தாச்சு, நீங்க வந்து கோல்டுன்னே கேட்டீங்க. ஓகேங்களா? அதுக்கு நான் இப்ப வரேன். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு கர்மாவை சேர்ந்தவர்கள் அவங்க மட்டும் இல்ல, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல யாருமே தங்கத்தை அவாய்ட் பண்ண முடியாது.
முடியாது கண்டிப்பா.
ஓகேங்களா? ஆனா குருவுக்கான முக்கியமான நவரத்ன கல் வந்து புஷ்பராகம்.
ஆமா,
கரெக்டு தானுங்களா? யாராச்சும் மிருகசீரிஷம் நட்சத்திரம், சித்த இது ஹஸ்த நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம், சார் உங்களுக்கு குரு கர்மா இருக்கு, அதனால புஷ்பராகம் கல்லு நீங்க யூஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணா உங்களுடைய வாழ்க்கை குரு கர்மா நெகட்டிவ் எல்லாம் சரியாகி பாசிட்டிவ் வந்து குருவுடைய அருட்பார்வைப்பட்டு உங்க வாழ்க்கை எங்கேயோ போயிடும்னு சொன்னாங்கன்னா முதல்ல அந்த கான்டாக்டை கட் பண்ணுங்க, முதல்ல அந்த அட்வைஸை கட் பண்ணுங்க, அவ்வளவுதான். குரு கர்மாவை கொண்டவர்கள் மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புஷ்பராகம் கல்லை பயன்படுத்தவே கூடாது.
நிறைய ஜோதிடர்கள் வந்து கையில நவர க நவரத்ன கற்கள் மோ பதிச்ச மாதிரியே ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க.
ஓகே,
அப்ப அவங்களும் எல்லா கல்லும் க- இது வந்திருக்குங்களே உங்களுக்கு கலவையா வந்துருதுங்க.
அதாவது இரு இருக்கிற எல்லா கல்லையும் போட்டிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
போட்டுருவாங்க. ஆமா.
ஆஹ் குட்டி குட்டியா குட்டி குட்டியா ஒரே மோதிரத்திலேயே ரெண்டு மூணு கல்லு போட்டிருப்பாங்க, இன்னொரு மோதிரத்துல இன்னும் ரெண்டு மூணு கல்லு, அப்ப வந்து எல்லாமே வந்துருது அதுல.
கரெக்ட். கரெக்ட். அதுவும் நெறைய அ ஆமா. அந்த மாரி நெறைய ஜோதிடர்கள் போட்டு நம்மளே வீடியோல பார்த்திருப்போம்.
கரெக்ட்.
அப்ப அவங்களுக்கெல்லாம் எந்த கர்மாவும் பாதிக்காதுங்க.
ஆமா, அது போடுறதுக்கான ரீசன் வந்து வெறும் வந்து அவங்களுக்காக மட்டும் கிடையாதுமா. அவங்க வந்து கண்டிப்பா அந்த மாதிரி அந்த மாதிரி போடக்கூடிய நிறைய, எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி போடக்கூடிய நிறைய ஜோதிடர்கள் வந்து இந்த ஜெம் ஸ்டோன்ஸ் விற்கிறாங்கல்ல, சேல் பண்றாங்கல்ல, கடைகள்ல சேல் பண்றாங்க இல்லையா, அவங்களோட டைப்ல இருப்பாங்க டைப்ல இருப்பாங்க டைப்ல இருந்துட்டு அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க.
ஓகே. டைப்ல ஆமா.
எப்படி ப்ரொமோட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சும்மா வெறும்னே நீங்க நீங்க அந்த கடைக்கு போய், அதாவது இவங்களுக்கு தெரிஞ்ச அந்த அந்த கடைக்கு போயிட்டு அந்த கல்லை வாங்குங்கன்னு சொல்லிட்டு வெறும் கமிஷன் வாங்கிக்கிறதெல்லாம் கிடையாது. அதை விட வேற லெவல் ப்ரொமோஷன் நடக்கும். சில ஜோதிடர்கள்லாம் நீங்க பாப்பீங்க, என்கிட்ட வந்து அந்த கல்லை வாங்குங்க நான் பூஜை பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
பாத்திருக்கீங்களா?
பார்த்திருப்போம். கண்டிப்பா பார்த்திருப்போம்.
ஆஹ் வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க அந்த கடைக்கு போனா கிடைக்கிற பொருள் இவர்கிட்ட வந்தா ஐம்பதாயிரம் ஆகும். ஆகுமா?
ம்.
ஆஹ் ஏமா அவ்வளவு காசு கொடுத்து நம்மளே ஆப்பை வாங்கி சொல்லிக்கணுமா? அவ்வளவு. அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு என்ன கர்ம பதிவு இருந்தாலும் அந்த கர்ம பதிவுக்கு அந்த கிரகத்துக்கு இந்த கல் இருக்குது, இதை போடுங்க சரியா போயிடும் யாராச்சும் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அதை வாங்கி மாட்டாதீங்க. இன்னும் இன்னும் உங்களுக்கு வந்து அப்படியே வெளிப்படையா இன்னொரு எக்ஸாம்பிள், எல்லாருக்கும் தெரிஞ்ச காமன் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். செவ்வாய் கர்மாவை கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்ன?
கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி.
நான்கு நட்சத்திரங்கள், கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கரெக்ட். ஓகே, இப்போ இந்த நான்கு நட்சத்திரங்கள் பவழம் போடலாமா?
போடக்கூடாது.
ஏன் போடக்கூடாது?
ஆனா நெறைய
பவழம் எந்த கிரகத்துக்கு சொந்தம்?
செவ்வாய்.
செவ்வாய். இப்ப பவழ மோதிரம் இவங்கள போட சொல்றாங்க. விஷால் சார் சொல்லிட்டாரு, இவங்களுக்கு வந்து செவ்வாயினுடைய கர்ம பதிவு இருக்குது, கல்யாணம் தள்ளி போகுது, நீங்க பவழ மோதிரம் போடுங்க சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டு யாராச்சும் பவழ மோதிரம் போட சொல்றாங்க. செவ்வாய் கர்மா குறையுமா இன்னும் ஜாஸ்தி ஆகுமா?
எனக்கு ஒரு டவுட் அப்போ.
ஆஹ்
நெறைய பேரு வயதானவங்கன்னு பார்த்திருப்போம். மாங்கல்யத்துல அந்த மாங்கல்ய கயிறுலயே பவளம் போடுவாங்க. அந்த காலத்திலேயே போட்டிருப்பாங்க.
ம் ம் ஓகே.
ஆனா அது அதனால இப்ப சைட் எஃபெக்ட் வருங்களா? மேபி அதுல போடலாங்களா?
அப்படி போட்டவங்க எல்லாமே வந்து கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரம் இல்லையே.
ஒரு வேள இருந்து அவங்களுக்கு அந்த நீங்க சொல்ற மாரி செவ்வாய் கர்மா இருந்து போட்டா பிரச்சனை வருங்களா?
அப்ப செவ்வாய் கர்மா இருந்து போறதுனால ஆஹ் என்னென்ன தாக்கங்கள் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். தாக்கங்கள் என்னன்னா, செவ்வாயினுடைய காரகத்துவத்துல கை வைக்கணும்ல.
கரெக்ட்.
செவ்வாயினுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமா மூணுமா. கணவன் வந்து செவ்வாய்மா, ஓகே.
ஆமா.
கூட பிறந்தவங்க செவ்வாய்மா, உடன் பிறந்தவர்கள் செவ்வாய், சொத்து செவ்வாய்மா, ஓகேங்களா?
ஆமா. ப்ராப்பர்ட்டீஸ். கரெக்ட்.
இந்த மூணுத்துல ஒன்ன கை வச்சாலே வாழ்க்கை தாங்காது.
ஆமா.
இந்த மூணுமே அடி வாங்கிச்சா என்ன ஆகும்? அதுவும் ஒரு பெண்ணுக்கு இது மூணு மூன்று பிம்பங்கள், கரெக்டுங்களா? அப்ப அப்படி இருக்கும் பொழுது ஏதாச்சும் ஒண்ணு அஃபெக்ட் ஆனாலும் இன்னொன்னுல ரிஃப்ளெக்ட் ஆகும்ல, வர வேண்டிய சொத்து கிடைக்காம போகுது, கரெக்டுங்களா?
ஓகே.
அப்படி இல்லைன்னா உடன் பிறந்த சகோதரர்களே வந்து பகையாளிகளா பங்காளிகளா மாறுறாங்க, பங்காளிகள் பகையாளிகளா மாறுறாங்க. அப்ப ரிஸ்க் இல்ல.
அப்போ இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லை அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம சமூகத்தையும் நம்ம சொந்தத்தையும் சார்ந்து இருக்கும் பொழுது, அப்ப சகோதர உறவு நமக்கு வேணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது, இது வந்து என்ன பண்ணும்னா, ஏற்கனவே அங்க சலசலப்பு இருக்கு, அந்த இடத்துல மறுபடியும் நீங்க ஒரு விஷயத்த, அதாவது எதிர் இதுல ஊத்தும் பொழுது என்ன ஆகும், இன்னும் ப இன்னும் பயங்கரமா எரியும்ல, அந்த உஷ்ணத்தை இன்னும் ஜாஸ்தி தான் பண்ணும் பவளம்.
ஓகே. ஆமா. ஓகே.
அவ்வளவுதான். ஆனா அதுக்காக உலோகத்தை பயன்படுத்தாம இருக்க முடியுமானா முடியாது. நம்ம கடவுளுடைய சிலைகள்ல செப்பு சிலைகள் நம்ம வாங்கி வைக்கிறோம், செம்பு நம்ம செம்பு பாத்திரமே நம்ம பயன்படுத்துறோம், அது நம்மளால முடியாது.
ஆமா. ஆமா.
அதனாலதான் சொல்றேன், சுக்கிரனுக்கு கூட வைரத்தை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, வெள்ளியை குறைச்சிக்கோங்கன்னு தான் சொன்னேன். ஏன்னா வெள்ளி விளக்கு வெள்ளி சாமான் வந்து சம்பிரதாயத்துக்காச்சும் ஒரு வீட்டுல இருக்கும்.
கொலுசு, மெட்டி எல்லாம் போடுவாங்க.
ஆமா, ஆஹ் அப்படி பார்த்தா குரு கர்மாலாம் கோல்டே யூஸ் பண்ண முடியாது.
ஆமா.
ஓகேங்களா? நான் தங்கத்தை யூஸ் பண்ண வேண்டாம்னு நான் சொல்லல. ஆனா குரு கர்மாவை கொண்டவர்கள், மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம் நட்சத்திரத்தை கொண்டவர்கள் தங்கத்தை முடிந்தவரை நகையாக யூஸ் பண்ணாம சேவிங்ஸா காயினா வாங்கி வைக்கிறது பெட்டர். ஏன்னா அந்த காயினை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாச்சும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படி நம்ம ஏதாச்சும் ஒரு சொத்து வாங்கணும், நம்ம ஏதாச்சும் முதலீடு பண்ணணும்னா அதை வித்து நம்ம மறுபடியும் பணமாக மாற்றுவோம், கரெக்டுங்களா? ஆனா நகையாக போடும்போது சென்டிமெண்ட் இல்லவா, முடிஞ்ச வரைக்கும் நகையை வந்து யாரும் விற்க மாட்டாங்க. ஓகேங்களா? எப்ப ப- பயன்படுத்துவாங்க, ஏதாச்சும் ரொம்ப பொருளாதார நெருக்கடி இருக்குன்னா அடமானத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துவாங்க, எல்லாம் அது யாரா இருந்தாலும் சரி, கரெக்டுங்களா? அந்த மாதிரி நீங்க உலோகங்களை விட்டுருங்க. உலோகங்களை நீங்க இந்த கான்செப்டுக்குள்ள எடுத்துட்டு வர முடியாது. நவரத்தினங்கள் அப்படின்னு வருதுல்ல, அந்த நவரத்தினங்கள்ல யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு கர்ம பதிவு இருக்குது அப்படின்னா அந்த கர்ம பதிவு சார்ந்த அந்த கிரகம், அந்த கிரகத்தினுடைய கல்லை போட்டா அந்த கர்மா சரியாயிடுமானா சத்தியமா கிடையாது.
ஓகே.
இது மித்து. யாராச்சும் அப்படி சொல்றாங்கன்னா ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அந்த விஷயத்துல ரொம்ப உஷாராக்கணுமா.
பேசாம நீங்க சொல்றது பார்த்தா ஒரு ஐடியா தான் தோணுது.
உம்
நவரத்ன கற்களை எடுத்து பூஜை ரூம்ல வச்சு உட்காந்து பூஜையே பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு அந்த எல்லா கிரகத்தோட தாக்கத்துல இருந்து நீங்களே காப்பாத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு.
ஆஹ் நல்ல ஒரு ஐடியா கொடுத்தீங்க. ஆனா நீங்க சொன்னதுல ரொம்ப சூட்சமமான ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படின்னு நான் சொல்றேன் அம்மா. எந்த விதமான ஒரு பொருள், அதாவது நீங்க ஆஹ் அனுபவத்துல நீங்க உணர்ந்ததை நீங்க சொல்லுங்க. இந்த ப்ரோக்ராம் பாக்குறவங்களும் சரி, நீங்க நீங்க எதிர்க்க நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க இல்லையா, நீங்களும் சரி, அனுபவத்துல உணர்ந்ததை நீங்க சொல்லுங்க. இந்த இந்த மோதிரம் மட்டும் கிடையாது, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் இருக்குல்லம்மா, பென்னு, பேப்பரு, நோட் புக்கு, நான் அதாவது இப்ப லேடிஸ்க்கு லேடிஸ்க்கு இப்ப ஃபேன்சி பொருட்கள் இருக்கும், ஜென்ஸுக்கு ஜென்ஸ் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்கும், கீ செயின், அந்த மாதிரி நம்ம கையில தொட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் இருக்கும்ல, அடிக்கடி நம்ம புழங்கக்கூடிய பொருள், பயன்படுத்தக்கூடிய பொருள்.
ஆமா. ஆமா.
இப்போ நம்மளுடைய எண்ண பதிவு, நம்மளுடைய மைண்டினுடைய பவர், நம்ம எண்ணத்தினுடைய சக்தி, ஆழ் மனசுல நம்ம புதஞ்சிருக்கக்கூடிய வலிமையான எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் வெறும் எண்ணங்களா மட்டும் இருக்குமா, அது நம்மளுடைய ஆன்மாவிலையும் உறைஞ்சிருக்குமா?
நம்மளுடைய ஆறாவுல இருக்கும்ல அந்த எண்ணம், அந்த மைண்ட் பவர் வந்து அந்த ஆறாவுல வந்து இருக்கும் இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த ஆத்ம பலம் வந்து வெறும் நம்மோட நிக்குமா, அல்லது அதனுடைய எனர்ஜி, அதனுடைய பதிவு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களையும் அங்கங்க சதருமா? நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களையும் அந்த வைப் இருக்கும்ல.
ஆமா.
இப்போ நீங்க சொல்லுங்க, ஒரு பொருளை நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கோம், நம்ம கண்ட்ரோல்ல வரோம், நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். அப்போ நம்ம கைக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த பொருளுடைய இயல்பான வைப்ல இருக்குமா, அல்லது நம்ம என்ன வைப்ல இருக்குமோ அதை அந்த பொருளை அப்சர்வ் பண்ணுமா?
நம்மளோட வைப்ப தான் அப்சர்வ் பண்ணும்.
அப்சர்வ் பண்ணும். அப்போ நீங்க ஏதோ ஒரு கல்லை வாங்குறீங்க, ஏதோ ஒரு கல்லை நீங்க வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா என்ன மனநிலையில பயன்படுத்தணும் அப்படின்னா, அதை நீ நீங்க அதுக்கப்புறமா நீங்க பூஜை என்ன பண்றீங்க, நீங்க அதுக்கப்புறமா நீங்க என்ன மெடிடேஷன் பண்றீங்க, நீங்க என்ன பாசிட்டிவான எண்ணத்துல நீங்க இருக்கிறீங்களோ அந்த எண்ணத்தை இன்னும் வலிமையாக்கி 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 அந்த பொருள் என்ன ஃப்ரீக்குவன்சில இருக்குதோ அதை எரேஸ் பண்ணிட்டு உங்களுடைய மன வலிமையை பதிவை அந்த பொருள்ல பதிக்கிற மனநிலை இருந்தா மட்டும் அந்த பொருளை வாங்குங்க.
கரெக்ட். ரிஃப்ளெக்ட் ஆகணும் நம்மளோட எண்ணத்த.
ஆமா, எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்னா அந்த பொருள் தொலைஞ்சாலும் மறுபடியும் உங்ககிட்ட வந்து கிடைச்சிரும்.
ஓகே.
உங்களோட ஒரு பொருள் ரொம்ப அட்டாச்சா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருள் தொலைஞ்சாலும் மறுபடியும் உங்ககிட்ட வந்து கிடைச்சிரும். ஏன்னா அந்த உங்களுடைய எண்ணத்துக்கும் ஆன்மாவுக்கும் அந்த பொருளுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த பாண்டிங் தான்.
ஓகே.
ஓகேங்களா? நிறைய பேருக்கு தொலைஞ்ச கல்லெல்லாம் அதுக்கு கிடைச்ச அனுபவமெல்லாம் இருக்கும்.
ஆமா.
அதை பார்த்தவங்க உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம்.
ரொம்ப அற்புதமா இருந்தது சார் இந்த பதிவு. மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.